அன்பு நேயர்களே, நாம் இலங்கையின் பக்கம் குறிப்பாக செம்மணி புதைகுழி சம்பந்தமாக பலர் வேண்டுகோள். ஆனாலும் நாம் அதுல பார்ட் டூவோட நிற்குது இல்லையா? அந்த நேரத்தில் தான் இஸ்ராயல் ஈரான் யுத்தத்துக்கு தொடர்ந்து முப்பது வரையும் சென்று விட்டோம். இப்போது நாம திடீர் யூடிஎன் எடுத்து வருகின்றோம் செம்மணியின் பக்கம் பார்ட் த்ரீயிலிருந்து. இலங்கை அரசாங்கத்துக்கு கொழும்பில் வைத்து அழுத்தம் கொடுத்த ஐநா ஆணையாளர், இலங்கை அரசாங்கம் போர்க்கால உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறலை உறுதி செய்ய வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் போரின் போது தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கும் பிரச்சனையை இலங்கை தீர்க்க வேண்டும் என்றும் அவர் அழுத்தம் கொடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று கடந்த வாரமே செய்தி வெளியிட்டிருந்தது. கொழும்பில் நடைபெற்ற சந்திப்புகளின் போது வோல்கர் டர்க் இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளார். ஐநா சபையின் அவர்தான் ஐநா சபையின் மனித உரிமை பேரவையின் கமிஷனர். இலங்கை தற்போது தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கும் விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இதன் அடிப்படையில் மிக கடுமையான குற்றங்களை செய்தவர்களை கணக்கில் எடுத்துக் கொள்வது மிகவும் முக்கியம் என்றும் அவர் கூறியுள்ளார். வடக்கில் பல மனித புதைகுழிகள் இருப்பது வதந்திகள் என நீதி அமைச்சர் போன வாரமே ஹர்ஷ நாணயக்கார தெரிவித்துள்ளமை கடுமையாக கண்டிக்கிறோம் என்று அவர் இதுவரை காலமும் தூக்கத்தில் இருந்தாரா என்று ஐக்கிய சக்தியின் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஐக்கிய சஜித் அணி எத்தனாயிரம் சக்தி வச்சாங்க இல்லையா, ஐக்கிய மக்கள் சக்தி என்றாக்க சஜித் அணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக்க கேள்வி எழுப்பியுள்ளார். மண்டைதீவு மனித புதைகுழி உட்பட வடக்கில் பல மனித புதைகுழிகள் குறித்து வெளியிடப்பட்ட தகவல்கள் வதந்திகளை அடிப்படையாக கொண்டவை என்றும் சரியான தகவல்கள் இல்லாமல் அரசு இவற்றின் மீது நடவடிக்கை எடுக்க தயாராக இல்லை என்றும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பில் கயந்த கருணாதிலக்க கருத்து தெரிவிக்கையில், போர்க்காலத்திலும் சரி போர் நிறைவுக்கு வந்த பின்னரும் வடக்கில் பல மனித புதைக்குழிகள் அடையாளம் காணப்பட்டு தோண்டப்பட்டன. தற்போது யாழ்ப்பாணத்தில் ஒரு மனித குழி அடையாளம் காணப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய தோண்டப்பட்டு வருகின்றன. ஆனால் இந்த இடத்தில் மூன்று புதைக்குழிகள் இனம் காணப்பட்டிருக்கின்றது. ஆனால் போர் நடைபெற்ற காலத்தில் அடையாளம் காணப்பட்ட செம்மணி புதைக்குழி தவிர வேறு எந்த புதைக்குழி தொடர்பிலும் வடக்கு மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்றும் கருணாதிலக்கு தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் வடக்கில் பல மனித புதைக்குழிகள் வதந்திகள் என்று நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளமை கடுமையாக கண்டிக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இவர் இதுவரை காலத்திலும் காலமும் தூக்கத்தில் இருந்தாரா? நீதி அமைச்சர் என்ற பதவி நிலைமையை மறந்து அவர் பொறுப்பற்ற விதத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள் தொடர்பில் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் காட்டமான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்.
தற்போதைய அரசாங்க நீதித்துறையை சுவாதீனமாக்கியுள்ளது. எனவே சில பிரபலமான ஊடகங்கள் அரசாங்கத்தின் செயல்முறையை குறை மதிப்புக்கு உட்படுத்த முயற்சி செய்கிறது என்று ஒரு ஒரு பயனற்ற முயற்சி என்றும் இதே நீதியமைச்சர் சொல்லி இருக்கின்றார். அதையும் தருகின்றோம். சுதந்திரத்தின் அடிப்படையில் முறையான மற்றும் நியாயமான தண்டனை விதிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக சம்பந்தப்பட்ட நபரை விளக்கமறியலில் வைப்பு தப்பி அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கையாகும் என்று சொல்லுகின்றார். அதாவது குற்றவாளிகள் சிறைக்குள்ளாம் இருக்கணும் என்று சொல்லிட்டு இதையும் சொல்ல வந்துட்டார். இனி நாம நம்ம மாணவி கிருசாந்தி விடயமாக போவோமா? மாணவி கிருசாந்தி கொலைகார இராணுவ சிப்பாய்களுக்கு மரண தண்டனை கொடுப்போம் என்று நாம் ஏற்கனவே பார்ட் டூ தந்துட்டோம் இல்லையா? இப்ப நாம் பார்ட் த்ரீக்கு போகின்றோம். அந்த கார்டை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். யாழ்ப்பாணத்திலிருந்து உறுதியான தகவல்கள் வெளியாகாத நிலையில் கொழும்பை சேர்ந்த மனித உரிமை சட்டத்தரணி பூபாலன் அவர்கள் இந்த சம்பவம் குறித்து தேசிய அளவில் கவனத்தை ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அவ்வேளை களம் சென்ற யோசப் பரராஜசிங்கம் எம்பி அவர்கள் மூலமாக நாடாளுமன்றின் கவனத்துக்கும் கொண்டு சென்றது. அதாவது நம்ம கிருசாந்தி விடயத்தை ஒரு தேசிய ரீதியிலும் நாடாளுமன்ற ரீதியிலும் கொண்டு வந்து அது ஒரு த ஒரு சர்வதேச நெருக்கடிக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் கொண்டு வந்தாங்க. ஆனால் நீதித்துறை என்ற என்ற விடயத்துல நம்முடைய இளஞ்செழியன் ஜட்ஜையாவுக்கும் பாரிய பங்கு இருக்குது. இந்த அதை நாம லாஸ்ட்ல முடிக்க போகல சொல்லுவோம். இந்த பல நேர்கள் கேட்டிருந்தீங்கல்ல, என்ன நம்ம நீதி அமைச்சர் நம்முடைய நீதிபதி இளஞ்சி இந்த விடயத்தை வரல, அந்த வார நேரத்துல வருவோம். இப்ப நீங்க அவசரப்படுறீங்க, இப்ப இருக்கட்டும், நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சட்டத்தரணி பூபாலன் அவர்கள் ஜனாதிபதி சந்திரிகாவிடம் இது குறித்து தெரிவித்தார். இது இது குறித்து அறிந்ததும் சந்திரிகா அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக அவர் விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தார். ஜனாதிபதியின் இந்த உத்தரவை தொடர்ந்து மேலதிக விசாரணைகளுக்காக லெப்டினன்ட் லெப்டினன்ட் கேர்னல் குணரட்ன தலைமையிலான குழு ஒன்று யாழ்ப்பாணம் சென்று உடனடியாக விசாரணையில் இறங்கியது. கிருசாந்தி காணாமல் போன தினத்தன்று செம்மணி காவலரணில் கட பணியாற்றியவர்கள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டிருந்தனர். இந்த விடயம் நந்தொடனே நடந்தவுடனே அந்த முகாம்ட அந்த இராணுவக்காரன் உடனே அவங்களையும் பிரிச்சு பிரிச்சு அங்க அங்க ஒரு பத்து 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 கே கேமுல அமைக்கிட்டாங்க. அதாவது ஒரு டிரான்ஸ்பர் அமைக்கிட்டாங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வர உடனே ஆக்களை இறக்கி அந்த ஸ்பாட்லேயே அந்த கேம்ல இருந்து விசாரணை நடைபெற்றது. எனினும் அவர்கள் அனைவரும் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் தாங்கள் கிருசாந்தியை பாலியல் வன்முறைக்கு உட்படு வன்முறைக்கு உட்படுத்தியதை ஏற்றுக்கொண்டனர். கிருசாந்தியையும் ஏனையவர்களையும் கொலை செய்தையும் ஏற்றுக்கொண்டனர். அவர்கள் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் கிருசாந்தி காணாமல் போய் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பின்னர் உள்ளூர் நீதிவான் ஒருவர் முன்னிலையில் செம்மணி புதையிலிருந்து உடல்கள் மீட்கப்பட்டன. கிருசாந்தி தடுத்து வைக்கப்பட்ட காவலனிலிருந்து சில மீட்டர்கள் தொலைவில் இந்த உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டன. அதுதான் செம்மணி.
இதனைத் தொடர்ந்து அவ்வேளை அங்கு பணியாற்றிய அனைவரும் கைது செய்யப்பட்டனர். திரட்டப்பட்ட ஆதாரங்களை அடிப்படையாக வைத்து சட்டம் அதிபர் மூவர் அடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்தனர். நீதிபதிகள் அப்போதைய கருணா நிமல் திசநாயக்க, அன்று சோமவன்ச, காமினி அபேரட்ன ஆகியவர்கள் அடங்கிய ட்ரையல் அட்பார் விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் கூட்டு பாலியல் வல்லுறவில் ஈடுபட்டது தெரிய வந்தது. ஒரு இன அழிப்பின் முதல் இலக்கு ஆண்கள் என்றால் அதன் இரண்டாவது இலக்கு பெண்கள் தான். நல்லா வழங்கிக் கொள்ளுங்க அதை. அதாவது ஒரு ஒரு இனத்தை அழிக்க போறோம் என்றால், அதான் இப்ப நாம காசாவில பாக்குறோம் இல்ல, அந்த சம்பவம் எல்லாம் இதன் ஒத்த விடயமே. ஆயிரம் ஆண்களை கொன்று வீசுவதால் எழும் அதிர்வை விட ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வுக்குள்ளாக்கி கிழித்து போடுதல் பேரறிவை ஏற்படுத்தும். இன அழிவுகளுக்குள்ளாக்கும் மக்களின் உளவியலை மோசமாக மிரட்சியடைய செய்யும். கிருசாந்தி சொட்டு இசைப்பிரியா வரை அதனை அவதானித்திருக்கிறோம், அனுபவித்திருக்கிறோம். அதாவது இது இந்த நாம் என்ன சொன்ன கருத்து இருக்கு இல்லையா, அது இஸ்ரேல் தத்துவத்தில் ஒன்றுதான் அது. அதில் முக்கிய இனவழிப்பு ஆவணமாக யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருசாந்தியின் படுகொலையும் அதற்கு பின்னரான செம்மணி புதைகுழியும் பதிவு செய்யப்படல் வேண்டும். செம்மணி ஓர் இனத்தின் மீது நடத்தப்பட்ட கூட்டு இனப்படுகொலையின் அடையாளம். ஆனால் அது விரைவாகவே மறக்கல, நாங்க மறந்து போயிடுச்சோம். இங்கு பிரயோகமா இங்கு பிரயோகமாகும் தாமதிக்கப்படும் நீதி வழங்கலானது அநீதிக்கு சமமானதாக மாறிவிடுகின்றது. தமிழர்கள் மனங்களிலிருந்து என்று மகளாத படுகொலை நினைவுகளுக்குள் செம்மணியும் உள்வாங்கல் படல் வேண்டும். ஆனால் இறுதியில் குமார் பொன்னம்பலம், கிருசாந்தி வீட்டாரின் குடும்ப சட்டத்தரணி டி பூபாலன் ஆகியோரின் சட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்து பிரேதங்கள் கொழும்புக்கு அனுப்புவதற்கு ஒப்புக்கொண்டனர். ஆனாலும் பிரேதங்களை கொழும்பு பிரதி பொலிஸ் மா அதிபரிடம் கையளிக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் உத்தர உத்தர உத்தரவிட்டிருப்பதை காரணம் காட்டி உறவினர்களும் அவற்றை கையளிக்க போலீசார் பின்வாங்கினர், மறுத்தனர். பின்னர் மீண்டும் சட்டத்தரணிகள் இந்த விடயத்தை தலையிட்டதன் பின்னரே அப்போதைய ஐப்பசி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று பிரேத பரிசோதனை முடிந்த பின்னர் பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் இரு மணித்தியாலங்களில் இறுதிக்கிரைகள் செய்து முடிக்க வேண்டும் என்ற போலீசின் நிபந்தனை கிணங்க சடலங்கள் உறவினர்களிடம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கொழும்பு கனத்தையில் பொரள கனத்தை மைதானத்தில் அது தகனம் செய்யப்பட்டது. மேலும் ஆதாரங்கள் வெளியாவதை தடுப்பதற்காக அவர்கள் ஏனைய மூவரையும் கொலை செய்ததும் தெரிய வந்தது. இலங்கை படையினர் தங்கள் குற்றங்களை மறைப்பதற்காக இந்த தந்திரோபாயத்தை பின்பற்றி வந்துள்ளனர். ஏழு மாதங்கள் நீடித்த குழப்பம் மிகுந்த விசாரணைகளின் பின்னர் நீதிபதிகள் ஐந்து படையினர் மற்றும் ஒரு போலீஸ் உத்தியோகஸ்தர் குற்றவாளிகள் என்பதை கண்டுபிடித்தனர்.
அவ்வேளை சில அரசியல்வாதிகள் இது அரசாங்கத்தின் மனித உரிமை கொள்கைக்கு சட்டத்தின் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி என கருத்து தெரிவித்திருந்தனர். எனினும் ஜனாதிபதியாக பதவி வகித்த சந்திரிகா குமாரதுங்க அவர்கள் தலையிட்டு இருக்காவிட்டால் இது சாத்தியம் ஆயிராது என்பதே உண்மை. இதேவேளை கிருசாந்தி படுகொலைக்கு ஆறு மாதங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற குமாரபுரம் படுகொலையில் உரிய முக்கியத்துவத்தை பெற்றிருக்கவில்லை. செம்மணி படுகொலை இரண்டு வருடங்களில் முடிவடைந்த அதே வேளை குமாரபுரம் படுகொலைகள் விசாரிக்கப்படுவதற்கு இருபது வருடங்கள் பிடித்தது. எப்பா, உண்மைகள் மறைக்கப்படுவதற்கும் பாதிக்கப்பட்டவருக்கான நீதி நியாயங்கள் முற்றாக மறுக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் அளிக்க அதிகரிக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே சர்வதேச மனித உரிமை அமைப்புகளும் ஊடகங்களும் பல்வேறு வடிவிலான ஆவணப்படுத்தல்கள் இந்த விடயம் ஆவணப்படுத்தல்களை இந்த விடயம் தொடர்பில் தயாரித்து வைத்திருக்கின்றன. ஆனால் அவை தமிழ் இன அழிப்பின் இறுதி கட்டத்தில் சேமிக்கப்பட்டவை. இந்த இன அழிப்புக்கு திரட்சித்தன்மை மிக்க ஒரு வரலாற்று தொடர்ச்சி இருப்பதையும் பல்வேறு காலகட்டங்களிலும் பல வடிவங்களிலும் இன அழிப்பு அல்லது இன சிதைப்பு இல்லாட்டி இன ஒழிப்பு மேற்கொள்ளப்பட்டது என்பதையும் அந்த தரவு திட்டங்கள் காண தவறிவிட்டன. அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழ் உயிர்கள் புதைக்கப்பட்ட அந்த இல்லை விதைக்கப்பட்ட அந்த வெளி ஒரு படுகொலையில் சாட்சி படிவமாக நிறுவப்பட்டால் அது தெற்கிலிருந்து மேற்கிலிருந்து வரும் சுற்றுலாவினருக்கு தமிழ் இனத்துயர் செய்திகளை அனுபவிக்கும் என்ற ஒரு கருத்தும் இருந்து வருகின்றது. இங்கு நடந்தது இனிப்பு, அதாவது அங்கு நடந்தது இனப்படுகொலைதான் என்பதை நிரூபிக்க ஆதாரபூர்வமாக சம்பவ கோர்வையாக அவற்றை தொகுத்து வெளியிட வேண்டும். உலகளவில் அநீதிக்குள்ளான இனங்கள் அதனையே செய்திருக்கின்றன. அவ்வாறு செய்தலே அது ஆரோக்கியம் உள்ள அரசியல் பயணமாக அமையும். உள்ளே யாழ்ப்பாணம் வரவேற்கின்றது. இப்போது புதிய வடிவம் பெற்றுவிட்டது. ஹம் அப்படி ஒரு இதம் வேணும். அதாவது அந்த வளைவு யாழ்ப்பாணம் வரவேற்கு என்பதுக்கு அப்பால் இந்த இனப்படுகொலை அடையாளம் அங்கு பொறிக்கப்பட வேண்டும். இதைத்தான் நாங்கள் ஆணித்தரமாக சொல்லுகின்றோம். இப்போது புதிய வடிவம் பெற்றுவிட்டது. ஒருவித அபிவிருத்தியின் மெருகூட்டலுடன் அனைவரையும் யாழ்ப்பாண வளைவு வரவேற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்தோ பரிதாபம். ஈழத்தமிழர் மறந்து போன வரலாற்று பக்கங்களில் முக்கிய இரு சம்பவங்களை இந்த மையம் வைத்திருக்கின்றது. தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பரில் இந்த இடத்தில் தான் கிருசாந்தி தொலைக்கப்பட்டால் இரண்டாயிரம் ஆண்டு விடுதலை புலிகள் மேற்கொண்ட படைகள் நடவடிக்கை இந்த வளைவு வரை விழித்திருந்தது. அதாவது இந்த வளைவு வரை விரிந்திருந்தது, மன்னிக்கவும். இந்த இரு சம்பவங்களும் தமிழர்களால் மறக்கப்பட முடியாதவைதான். தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி ஒரு விபத்து நடந்து சுண்டுக்குழி சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி உயர்தரம் கற்றுக்கொண்டிருந்த மாணவி ஒருவரை இராணுவ வாகனம் மோதிக்கொண்டது. அது வேற. இராணுவத்துக்கு எதிராக மூச்சு விட மூச்சு விடுவதற்கான சுதந்திரம் மறுக்கப்பட்டிருந்த அந்த காலத்தில் மாணவிகள் அமைதியாக சாவு வீட்டை கடைபிடித்தனர். வெள்ளை சுருடிகளுக்கு தனியான மரியாதை உண்டு என்ற பொது மதிப்பீட்டின் அடிப்படையில் தனியாகவும் சேர்ந்தும் தம் லேடிஸ் சைக்கிள்களின் நாவற்குழியில் குழியில் இருக்கும் அந்த செத்த வீட்டுக்கு சென்று வந்தனர்.
அவர்கள் அவதானித்த வேளையில் இராணுவத்தினர் அவளை யாழ்ப்பாணம் வரவுக்கு வளைவுக்கு அருகில் நிறுத்தி விசாரித்துக் கொண்டிருந்தனர். அவர்களும் அவர்கள் வீடு திரும்பாத இட்டு நம்ம மாணவி கிருசாந்தி வீடு திரும்பாத இட்டு அயலவர் ஒருவரும் அந்த சோதனை முகாமுக்கு தேடிச் சென்றனர். ஏற்கனவே வீடு திரும்பாத மூவர் குறித்து சம்பந்தப்பட்ட அயலவர்கள் விசாரித்த போது அவரும் உள்ளே கூட்டிச் செல்லப்பட்டார். அவர்கள் இராணுவத்தினும் தங்கும் அறையின் பின்புறத்தில் கைகள் பின்புறமாக கட்டப்பட்ட நிலையில் வைக்கப்பட்டனர். மாணவி கிருசாந்தி வேறிடத்தில் வைக்கப்பட்டிருந்தாள். பின்னர் இரவு பத்து மணி அளவில் கிருசாந்தி தவிர்ந்த மூவரும் கழுத்தில் கயிற்றால் நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். ஏற்கனவே தெரியும் இல்ல, அம்மாவும் கிருசாந்தி அம்மாவும் தம்பியும் இந்த பக்கத்து வீட்டு ஒருத்தரும் போல நினைக்கிறேன். அவர்களில் இருவர் ஒரு குழியிலும் மற்றொருவர் இன்னொரு குழியிலுமாக புதைக்கப்பட்டனர். பின்னர் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்களவில் மாணவி கிருசாந்தியை பதினோரு நாய்கள் வன்புணர்வு செய்து கொலை செய்தனர். தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கிருசாந்தியின் படுகொலை யாழ்ப்பாணத்தில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இலங்கை நாடாளுமன்றத்திலும் சர்வதேச அரங்குகளிலும் முக்கிய பேசு பொருளாக இந்த விடயம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. தம் மீது விழுந்த குற்றச்சாட்டை போக்குவதற்கு உடனடி விசாரணையை இராணுவ தரப்பு ஆரம்பித்திருந்தது. அதன் விளைவாக ஏழு இராணுவத்தினரும் இரண்டு போலீசாரும் கைது செய்யப்பட்டனர். அவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் அளித்த வாக்குமூலம் இப்போது வருகின்றது. தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அரியாலை துண்டி பகுதியில் அமைந்திருந்த இராணுவ முகாமில் சிவில் நிர்வாக பகுதியில் கட்டளை அதிரியாக கட்டளை அதி அதிகாரியான கேப்டன் லலித் ஹேவாவுக்கு ஹோவாவுக்கு ஹேவாவுக்கு அது போல ஹேவாவுக்கு கீழ் பணிபுரிந்தேன். ஒரு சாட்சிய பேர் இந்த வரல, அந்த கேப்டன் லலித் அந்த நாய் தான் வேணுமா? அரியாலை துண்டு பகுதியில் வீடுகளில் உள்ளவர்களின் விவரங்கள் மற்றும் அந்த பகுதியில் உள்ள இளைஞர்களின் விவரங்கள் ஆகியவற்றை பதிவு செய்யும் பொறுப்பு என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்த பணியை மேற்கொண்ட சமயம் புலனாய்வு பிரிவு வேலையும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. புலனாய்வு பிரிவு வேலைகளுக்கு கேப்டன் லலித், கேப்டன் ஸ்ரீ ஜெயவர்தன ஆகியோர் உட்பட சில வீரர்கள் இந்த பிரிவில் இருந்தனர். அவர்களின் கீழ் நான் செயல்பட்டேன். ஒருவர் சாட்சியா அவர் என்ன கொண்டு வந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் அரியாலை பகுதியில் சுற்றி வளைப்பு ஒன்றை இராணுவத்தினர் நடத்தினர். அந்த பகுதியில் உள்ள வீடுகளில் இருந்த சகலரை வெளியே அழைத்து வந்து நெடுங்குளம் என்னும் இடத்தில் ஒன்று சேர்த்து விசாரித்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் இங்கு மேஜர் வீரக்கொடி, மேஜர் குணசேகர ஆகியோர் பிரசன்னமாயிருந்தனர். அவர்கள் முகமூடி அணிந்த இருவரை அழைத்து வந்து அங்கு நின்ற பொதுமக்கள் முன் நிறுத்தினர். அதாவது இந்த இபிடி அந்த இபிஆர்எல் காரங்க எல்லாம் மூஞ்சில கருப்பு முடிய கட்டிக்க அந்த துணியை கட்டி மறைச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு போலீஸ் அல்லது ஆர்மி ராணுவம் இருந்துகிட்டு நம்மளை போலினை நிப்பாட்டி, அது எனக்கும் அப்படி அம்பிட்டு இருக்கான் இவனா நல்ல நேரம் பாவி ஒருத்தன் தலையாட்டல, அவன் அப்படி ஒண்ணும் பேச மாட்டான். அப்படி போலிங் பண்ணி போல தலையாட்டி ஆமா சாமி போட்டால் அவன் நான் அரெஸ்ட் பண்ணப்படுகின்றான். இந்த சம்பவம் எங்களுக்கும் நடந்திருக்கு, ஒரு மூணு இடத்துல நடந்திருக்கா. எப்படியும் ஒரு தொண்ணூத்தி ஏழு எட்டு வாக்குல நடந்திருக்குது. ஐயோ அந்நேரம் வேண்டாத தெய்வங்கள் இல்லை, எவனாவது சும்மா பிடிச்சிட்டு ஆமா தலைமை சாத்தினா அது வேற.
இது வடகிழக்குல அப்போது வாழ்ந்த அந்த ஏஎல் பருவ எல்லாருக்கும் அது ஏஎல் காலங்கள் தெரிஞ்சிருக்கும். அந்த இரு முகமுடி நபர்களும் விடுதலை புலிகளின் உறுப்பினர்கள் என தெரிவித்து ஐம்பது பேரை அடையாளம் காட்டின ஐம்பது பேரை போலிங் பண்ணி காட்டுகிறான். அங்கு ஐம்பது பேரும் வீடியோ படம் எடுக்கப்பட்டதுடன் எம்மிடமிருந்த பெயர் பட்டியலுடன் அவர்களின் பெயர் விவரங்கள் ஒப்பிட ஒப்பிட்டும் பார்க்கப்பட்டன. பின்னர் அவர்களின் வீட்டு முகவரிகளை பெறப்பட்டு அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். விடுதலை புலிகள் விடுதலை புலி சந்தேக நபர்களை கண்டுபிடிக்க அந்த முகவரியின் படி முயற்சிகள் எடுக்கப்பட்டன. அரியாலை பகுதியில் மக்கள் எவ்வாறு கைது செய்யப்பட்டார்கள், எவ்வாறு கொல்லப்பட்டார்கள், எங்கு புதைக்கப்பட்டார்கள் என்ற விவரங்களை என்னால் நிச்சயமாக கூற முடியும் என்று அந்த சாட்சியாளர் சொல்லுகின்றார். இது ஒரு இது ஒரு இது ஒரு இது ஒரு போதுமான சாட்சி, இனப்படுகொலைக்கு ஒரு போதுமான சாட்சி. அப்பு அரியாலை பகுதியில் முதலில் கைதானவர்கள் தபால் கட்டு சந்தியில் ஏழாவது காலாட் படைகணி பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். கேப்டன் ஸ்ரீ ஜெயவர்த்தனா ஆஹ் தலைமையில் இயங்கிய சி பிரிவிலும் அரியாலையில் உள்ள கட்டிடத்தில் பலர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்தனர். மற்றொரு தடுப்பு முகாம் தபால் கட்டை சந்தியில் தபால் கட்டை சந்தியில் இருந்து செல்லும் பாதையில் பாடசாலைக்கு அருகில் உள்ள விடுதலை புலிகள் அமைந்த முன்னைய அலுவலகத்தில் இயங்கியது. கல்வி திணைக்களத்தில் கடமையாற்றும் செல்வரட்னம் என்பவரை கைது செய்து சி பிரிவு முகாமில் தடுத்து வைத்திருந்தனர். அவரை captain Lalith, captain Sri Jayewardene, lieutenant Thudugala ஆகிய மூவரும் சேர்ந்து கைது செய்தனர். அவரை விடுவிக்குமாறு அவரது மனைவி பிள்ளைகள் என்னிடம் கேட்டனர். இதனை அடுத்து அந்த முகாமுக்கு சென்ற சமயம் செல்வரட்னம் என்னை கண்டதும் தான் விடுதலை புலிகளுடன் தொடர்பற்றவர் என தெரிவித்து தன்னை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தன்னிடம் மன்றாட்டமாக கேட்டுக்கொண்டதாகவும் அந்த சாட்சியாளர் சாட்சியமாக பதிவு செய்திருக்கின்றார். விடுதலை புலிகளுடன் தொடர்பு இல்லாதவர் என்பதால் அவரை விடுவிக்குமாறு கேப்டன் லலித், கேப்டன் ஸ்ரீ ஜெயவர்த்தன் ஆகியோரிடம் கோரினேன். அவரை விடுவிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். ஆனால் அந்த இரவு அந்த இரவை அவரை கொலை செய்து விட்டார்கள். மறுநாள் நான் போன போது அங்கு பத்து சடலங்கள் கிடந்தன. எப்பா இந்த வாசிக்க மனசு கஷ்டமா இருக்கியாப்போ. சித்திரவதை மற்றொரு சம்பவத்தில் யோகேஸ்வர் என்பவர் கடமை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த சமயம் தயா கட்டிடத்தில், இது ஒரு இது ஒரு நான் இங்கே பார்த்திருக்கிறேன் வீரகேசரி காலங்கள்ல தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இந்த பகுதியில தயா பில்டிங் ஒரு ஒரு கோஆபரேட்டிவ் ஷாப் இருந்துங்கன்னு நினைக்கிறேன். யாராவது கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த தயா கட்டிடத்துல ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் நினைக்கிறேன். அதுல ஒரு கோஆபரேட்டிவ் பில்டிங்ல அந்த கோஆபரேட்டிவ் கடை இயங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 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 இந்த மைண்ட்ல இருந்து சொல்றேன், இது சரியான்னு பார்த்து யாராவது அந்த பகுதியில் இதை கேட்டீங்கன்னா தயவு செய்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அதை சரி பார்த்துக் கொள்வோம். அந்த ஞாபக சக்தி சரியான்னு பார்த்துக் கொள்வோம். இல்ல ஆஹ் தயா கட்டிடத்தில் உள்ள முகாம் படையினர் அவரை கைது செய்தனர். அடுத்த நாள் சி வதை முகாமுக்கு கொண்டு சென்றனர். இந்த முகாம் ஆஹ் கொட்டுக்கிணற்று பிள்ளையார் கோவிலுக்கு அருகில் உள்ள வீடுகளில் இருந்தது. பிரஸ்தாப நபரை விடுவிக்குமாறு மேலிடத்திலிருந்து கிடைத்த உத்தரவை அந்த முகாமுக்கு எடுத்து சென்றேன். இப்ப ஏதோ ஒரு இவர் ஒரு ஒரு பவர்ஃபுல் ஆள் போல அவரை விடுவிக்குமாறு ஆர்மி ஹெட் ஆபீஸ்ல இருந்து ஆர்டர் வருது. அந்த ஆர்டர் எடுத்து சொல்றார். அங்கு அவர் தலைகீழாக கட்டப்பட்டிருந்தார். பிளேட்டினால், சேவெடுக்கிற பிளேட் இருக்குல்ல, பிளேட்டினால் அவரது உடலில் வெட்டி வெட்டி காயப்படுத்திக் கொண்டிருந்தனர். தலைகீழா குப்புற வச்சுட்டு பிளேட்டை வச்சு கீறிக்குற என்ன ஒரு சனியனு அல்ல இடத்துல. கேப்டன் ஸ்ரீ ஜெயவர்த்தனா, லெப்டினன்ட் துடுகல்ல உதயகுமார் ஆகியோரை இந்த சித்திரவதையை செய்து கொண்டிருந்தனர். அந்த சித்திரவதை முகாமில் பாவித்த பொருட்கள் இப்போதும் அங்கிருக்கின்றன. வாக்குமூலம் கொடுக்கப்பட்ட காலத்தில் அந்த முகாமில் இருந்த ஒருவரை பொல்லால் தாக்கி கொலை செய்து அங்குள்ள வீடு ஒன்றில் முன்னால் புதைத்தார்கள். பாஸ்பரா வந்தோருக்கு ஏற்பட்ட கதி அரியாலையைச் சேர்ந்த பார்த்தீபன், சுதாகரன் என்ற இரு இளைஞர்கள் கைதடி மற்றும் வியாபாரம் செய்ய பாஸ் பெற்று தருமாறு என்னிடம் கேட்டார்கள். இது குறித்து கேப்டன் ஜெயவர்த்தனவிடம் கேட்டேன். அவர்களை முகாமுக்கு வருமாறும் அங்கு வைத்து பாஸ் வழங்குவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இந்த தகவலை அந்த இளைஞர்களும் தெரிவித்தேன். அவர்களும் மறுநாள் முகாமுக்கு சென்றனர். மறுநாள் அந்த இளைஞர்களின் உறவினர்கள் அந்த இளைஞர்கள் இருவரும் இன்னும் வீட்டுக்கு திரும்பவில்லை என்று என்னிடம் தெரிவித்தனர். அந்த இளைஞருக்கு கைதடியில் வியாபாரம் செய்ய அனுமதி கடிதம் வழங்குவதாக தெரிவித்த கேப்டன் ஜெயவர் ஸ்ரீ ஜெயவர்த்தன, லெப்டினன்ட் துடுகல் ஆகியோர் அந்த இளைஞர்கள் இருவரையும் தலைகீழாக கட்டி தொங்கி தாக்கி தூக்கிவிட்டு தாக்கி கொண்டது கான் அதாவது தலைகீழாக கட்டி தூக்கி விட்டு தாக்கியதை கண்டேன். அதாவது புள்ள அவர்த்த இருக்குது, வார்த்தை புள்ளையா இருக்குது, தலைகீழாக கட்டி தொங்க விட்டு தாக்கி கொண்டிருக்காங்க. இவங்களுக்கு டெய்லி மாமிசம் பார்க்கணும். இந்த இந்த ரெண்டு நாய்க்களையும் டெய்லி எவனையாவது அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆ என்ன ஜெம்மங்களா! இதுவும் ஒரு இஸ்ராயல் கேஸ் தான் இது. மறுநாள் இரு இரு இளைஞர்களும் இறந்து விட்டனர். அரியாலை முகாமில் பணிபுரிந்த அப்துல் நசார், ஹமீத் சமரசிங்க ஆகியோர் நன்றாக தமிழ் கதைப்பார். இங்க பாருங்க, இந்த ஆமியில மிக கூடுதலாக சோனிக்கு ரெண்டு பக்கம் மத்தளம் தான். இந்த அப்துல் நசார் என்பவன், ஹமீத் என்பவன் சிங்களம் தான். ஆனா தமிழை பழகிட்டு முஸ்லிம் பேர்ல உலாவிக்கிற ஆமிலே. அப்ப ஆகியோர் நன்றாக தமிழ் கதைப்பார்கள். அந்த பகுதியில் உள்ள வீடு ஒன்றை காட்டுமாறு என்னிடம் கேட்டார்கள். இந்த இந்த மூணு நாய்க்களையுமா இரவு நேரத்தில் அந்த வீட்டை காட்டினேன். அங்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருந்தார்கள். ஆனா கணவன் இருந்திருக்கிறாங்க. அந்த வீட்டின் சொந்தக்காரர் எங்கே என்று அவர்களிடம் கேட்டோம். முன் வீட்டில் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று பதில் அளித்தனர். அதை அடுத்து கேப்டன் லலித் ஹேவாவும் அப்துல் நசார் ஹமீதும் அந்த வீட்டுக்கு சென்றார்கள். அங்கிருந்த இளம் தம்பதியினரை கைது செய்தனர். அவர்கள் முதலில் சி சித்திரவதை முகாமு கொண்டு சென்றனர். சிக்கு தான் கொண்டு போறானா. பின்னர் இருவரையும் செம்மணியில் உப்பள பகுதிக்கு கொண்டு சென்றனர். அவ்வாறு அவர்களை கூட்டிச் செல்லும் போது மண்பெட்டியை எடுத்து வரும்படி என்னிடம் ஏ எஸ் பெரேராவிடமும் கேப்டன் லலித் ஹேவாக்கே தெரிவித்தார். அதன்படி நாம் இருவரும் துப்பாக்கியுடன் மண்பெட்டியையும் கொண்டு சென்றோம். நான் செல்லும் போது கேப்டன் ஹேவக்கே அந்த பெண்ணுடன் தனிமையில் நிற்பதை கண்டேன்.
அச்சமயம் அந்த பெண்ணின் உடலில் ஆடைகள் எதுவும் இருக்கவில்லை. நிர்வாணம் பண்றது அவனோட தொழிலே அதான். பின்னர் அந்த பெண்ணின் பின்னர் அந்த பெண்ணின் கணவன் இருக்கும் இடத்துக்கு பெண்ணை அழைத்து வந்தனர். என்னிடம் இருக்கின்ற மண்பெட்டியை வாங்கியவுடன் ஹேவக்கு இருவரும் தலையிரும் டமார் என்று அடித்தான். அடித்தான் அடித்தான். அவருடன் இருந்த அப்துல் நசார், ஹமீத், சமரசிங் ஆகியோர் பொல்லுகளால் அவர்களை தாக்கினர். இருவரும் கீழே விழுந்து விட்டனர். இருவரின் சடலங்களையும் எம்மை புதைக்கும்படி கூறிவிட்டு அவர்கள் சென்று விட்டனர். நாம் அந்த சடலங்களை புதைத்தோம். அந்த இடத்தை என்னால் அடையாளம் காட்ட முடியும். அரியாலை பகுதியை பற்றி எனக்கு நன்கு தெரியும். அங்குள்ள மக்களுடன் நான் நன்றாக கதைத்து பழகியவன் என்று அந்த சாட்சி செல்லுகின்றார். சாட்சியின் பெயர் நாம் அந்த சாட்சியை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி வருவதால் நாங்கள் சாட்சியின் பெயரையும் பின் பதிவு செய்கின்றோம். நேர்களே, இந்த சாட்சி என்பது அவரும் ஒரு இராணுவக்காரர், சிங்கள சிப்பாய் சோமரட்ன ராஜபக்ச கொடுத்த வாக்குமூலத்தின் ஒரு பகுதிதான் அது. மிகவும் கொடூரமான வாக்குமூலம். நாம் பல விடயங்களை நீக்கிவிட்டு ஓரளவு எடுத்துச் சொல்லக்கூடியவாறுதான் நான் அதை தந்திருக்கின்றேன். அந்த சாட்சி தொடர் இன்னும் இரண்டு சாட்சிகள் இருக்கின்றது. நாம் அடுத்த தொடரில், அதாவது கிருசாந்தி கொலை, செம்மணி கொலை களத்தின் நான்காவது பாட்டில் பார்ப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.